வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலம் கார் விற்பனைங்க. மாடல் வந்து Tata Kirloskar E T S G T, Tata Kirloskar E T S G T, பதிவு எண் T N zero two A U ஆறு ஏழு மூணு ரெண்டு, T N zero two A U ஆறு ஏழு மூணு ரெண்டு. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு ஒரு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் ப்ளஸ்ஸு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும். எந்த எந்த தொகையில் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த தொகைக்கு பதினெட்டு பர்சன்ட் சேர்த்து கட்ட வேண்டியிருக்கும். ஏழை உயர்வு ஐயாயிரம் ஐயாயிரமாக நீங்கள் கூட்டி கேட்கணும். வா வாகனத்தை பார்வையிட இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து அஞ்சு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏழாம் தேதி வந்து ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை. ஒவ்வொன்றும் ஐந்து நிமிடங்கள் வரம்பற்ற தானாக நீட்டிப்பு. அதாவது ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கேட்கலாம். சப்போஸ் அதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து பன்னெண்டு ஐம்பத்தொம்பது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆட் பண்ணிக்கிடும். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்தால வேறு யாரும் கேட்குறாங்களான்னு வெயிட் பண்ணும், அவ்வளோதான். விதிமுறைகள் மின் ஏலத்தின் இ ஆக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது விரிவான நடைமுறை மற்றும் விதிமுறைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா W W dot bank e auctions dot com T N at C one India dot காமை பார்வையிடலாம். அங்கே போய் அதில் போய் பாருங்கள். இந்த வெப்சைட்டில் சரியான வெப்சைட்டை பாருங்கள். போலீஸ் வெப்சைட்டில் ஏமாந்துடாதீங்க. மற்றும் தொடர்புடைய ஆவணங்களை நீங்கள் நினச்சினா டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க விருப்பம் உள்ளவர்கள் State Bank of India, R A C P C, Egmore, Chennai என்ற முகவரியில் எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அல்லது அதற்கு முன் மாலை நாலு மணி வரை டிமாண்ட் டிராஃப்ட் மூலம் இஎம்டி தொகையை சமர்ப்பிக்க வேண்டும். நான் சொல்லியிருந்தேன்ல, அதில் பத்து பர்சன்ட் வந்து இஎம்டி, அதாவது முன்வைப்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதாங்க இஎம்டி. அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், State Bank of India, R A C P C, Egmore, Chennai அப்படிங்கிற இதில் எடுக்கணும். எடுத்து அதை வந்து என்ன செய்யணும், அந்த இஎம்டி டி டிமாண்ட் டிராஃப்டாக எடுக்கணும். அதை வந்து எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னால் அதை அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் T N at C one India dot காமில் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். சரிங்க, எனக்கு இதெல்லாம் வந்து ஒரே தலைவலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இதெல்லாம் போய் பாருங்கள். இப்போ காரை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஆக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பண்ணி கொடுப்போம் நம்ம ஆஃபீஸில். மற்றும் பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை இலவசமாக பெற பெறலாம். அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு, அதை தான் அவங்க சொல்கிறாங்க, பயனர் ஐடி அண்டு கடவுச்சொல்லு. மா அதுலேருந்து என்ன செய்வாங்க, மின் ஏலத்தின் ப ப பயிற்சி உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. எப்படி நீங்கள் பிட் பண்ணணுங்கிறத அவங்க உங்களுக்கு எப்படின்னு ஆன்லைன்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இஎம்டிக்கு க செக்கு எந்த விதத்துலையும் ஏ ஏற்றுக்க மாட்டாங்க, டிமாண்ட் டிராஃப்ட் மட்டும்தான் கொடுக்கணும். வாகனம் இ ஏலத்தின் ஆய்வு தொடர்பான இதுக்கு மேலே உங்களுக்கு விவரம் வேணுங்கிறவங்க மேனேஜர் ப State Bank of India R A C P C Egmore, அலுவலக நேர பதினாறு வேனல் சாலை சென்னை எட்டு. அலுவலக நேரத்தில் மட்டும் ஃபோன் பண்ணி கேளுங்க, மற்ற நேரத்தில் தொ தொந்தரவு பண்ணாதீங்க. எட்டு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது, எண்பத்தொம்போது முப்பத்தொம்போது தொண்ணூறு முப்பத்தொம்போது ஜீரோ ஒம்பது. அல்லைன்னா you star Associates அவங்களுடைய ஏஜென்ட்ஸ், ரெக்கவரி ஏஜென்ட்ஸ் சொல்லுவாங்க, அவங்களுடைய நம்பரை நீங்கள் இது பண்ணலாம். தொண்ணூத்தெட்டு நாற்பது எழுபத்தொம்போது இருபத்தொன்று நாற்பத்தி மூணு, ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்று நான்கு மூணு. இந்த ரெண்டு நம்பர்லையும் தொடர்பு கொள்ளுங்க. அல்ல அதான் இல்லை உங்களுக்கு அந்த ஏலத்தில் கலந்துக்கிறது எப்படி அந்த மாதிரி டவுட் வந்துன்னா இல்லை இதுலேயும் நீங்கள் இது பண்ணலாம். அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட சர்வீஸ் ப்ரொவைடர் பேங்கால் அங்கீகரிக்கப்பட்டது ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு நாலு ஆறு நாலு எட்டு அஞ்சு, தொண்ணூத்தெட்டு நாற்பது நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு எண்பத்தஞ்சு. வேலாயுதம் அஸ்வின் என்னை வே அதாவது என்னை வே என்னுடைய உதவி தேவைப்படுதுன்னா நீங்கள் என்னை அழைக்கலாம். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தேர்வு செய்து பார்த்து பயன்பெறும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து பயன்பெறலாம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.